Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் எங்கே போகிறோம்னு தெரியுமா? இன்றைக்கி வந்துட்டு கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமைல, அதனால் வந்து கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். சுஜித்தை வந்துட்டு நான் தூக்காமல் அந்த அக்கா தூக்கிட்டு வராங்க. அதனால் சார் வந்துட்டு கொஞ்சம் கோபமாக இருக்கார். இவங்க எல்லாருமே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள அக்காங்க. அவங்களோட சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து நான் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு போனோன்னா சாமிக்கு வந்துட்டு பூ வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிடலாம். இப்போ வந்துட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம உள்ளே போய் சாமி கும்பிடலாமா? வெளியில் வந்துட்டு கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு அங்கே உள்ளே. அப்புறம் அவங்க வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் போய்க்கிருந்தோம். இந்த சைடு வந்து கோவிலை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் சாமியை வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சாமி தான் வந்துட்டு கலசாத்தம்மன். இங்கே வந்துட்டு திருவிழா நடக்கும், சூப்பராக இருக்கும் திருவிழா வந்துட்டு. இங்கே வந்துட்டு கலசாத்தம்மன் சாமி இவங்க பேர் வந்துட்டு. பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு சாமி இருக்காங்க. இவங்களையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது அப்புறம் அவங்களே வந்துட்டு கூப்பிட்டு சாமிக்கு போட்ட வளையெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னொரு அம்மன் இருக்காங்க. இவங்களையும் பார்த்து கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, மகாலட்சுமி, ரெட்டை பிள்ளையார் இருப்பாங்க. அப்புறம் அவங்களையும் கும்பிட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா இந்த சைடு வந்து நாகாத்தம்மன் இருப்பாங்க. சூப்பராக இருக்கும் இந்த கோவில். அப்படியே பச்சை பசுமையாக சுற்றி தோப்பு அந்த மாதிரி பார்க்கறக்கு நல்லா அழகாக இருக்கும். நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் அந்த இடத்துல போய் நாம் உட்காந்துருக்கையிலே. இப்போ இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்த மஞ்சள் குங்குமம்லாம் வந்துட்டு சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இங்கே வந்துட்டு புத்து இருக்குது. அந்த புத்துக்கு வந்துட்டு எல்லோரும் வந்து பால்லாம் ஊற்றுவாங்க. அப்புறம் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கோவிலில் வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கணும்ல, அதனால் சாமிலாம் வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு கோவில் வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கோம். சுஜு வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் வந்து ஹாய் சொல்கிறாரு. நீங்களும் எல்லோரும் சுஜுக்கு வந்து ஒரு ஹாய் சொல்லிடுங்க. அப்புறம் வந்துட்டு கோவிலில் வந்துட்டு எனக்கு வளையல் அப்புறம் வந்து பூவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை வந்துட்டு கையில் வச்சுருந்தேன். சுஜு வந்துட்டு பிடுங்கிட்டான். நாங்கள் 12 மணி ஆயிடுச்சு கோவிலில். அந்த 12 மணிக்கும் வந்துட்டு பொங்கல் வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா எனி டைம் பொங்கல் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்துட்டு அன்னதானம் சாப்பிட்றக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். கூட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு. இந்த கூட்டத்துலேயும் நாங்கள் வந்துட்டு இடம் பிடிச்சி உட்காந்து சூப்பரான சாப்பாடு, வடை பாயாசத்தோட சூப்பரான சாப்பாடு வந்துட்டு சாப்பிட்டோம். கோவில் பிரசாதம் வந்துட்டு அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு உட்காந்துருந்தோமா, அதுக்கு ஒன்று இந்த சுஜு பையன் வந்துட்டு அவனோட சேட்டையை வந்துட்டு ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த கோவில் கட்டிக்கிருக்காங்களே, அதனால் அவனுக்குள்ள வந்துட்டு இந்த கல் ஜல்லிலாம் போட்டிருந்தாங்க. அங்கே வந்துட்டு விளையாண்டுருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரம் தம்பியை விளையாட வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. அப்படியே புதுசாக பார்க்குறவங்க வந்துட்டு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டேன்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Okay, thank you, bye, tata.